ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பாரம்பரிய அரிசி பற்றி நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே வரோம். அந்த வகையில் இப்போ ஒரு சீரீஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Part one, two and three already நம்ம போஸ்ட் பண்ணியாச்சு. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அரிசி தங்க சம்பா அரிசி. தங்க சம்பா அரிசி பற்றின பெனிஃபிட்ஸ் நம்ம ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக வருங்க. தங்க சம்பா அரிசியை பற்றின முதல் முக்கியமான பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசியில் நேச்சுரல் ஆயில்ஸான ஓலிக் அண்ட் லீனோலிக் ஆசிட்ஸ் ரெண்டுமே இருக்குதுங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா omega nine and omega six fatty ஆசிட்ஸ்னு சொல்லலாம். ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் முக்கியமாக உங்களோட மெட்டபாலிசத்தை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கும் சரி, உங்களோட ஸ்கின் டோனை வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணி கொடுக்குறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுது. பர்டிகுலராக வந்து உங்களுக்கு ஃபைன் லைன்ஸ், ரிங்கிள்ஸ் எல்லாமே சீக்கிரமாக வராமல் இருக்கும். இந்த அரிசியில் வந்து விட்டமின் ஈயும் சேர்ந்து இருக்கிறதுனால விட்டமின் இ அண்ட் இந்த ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் ரெண்டுமே சேர்ந்து அந்த ரிங்கிள்ஸ் வந்து சீக்கிரம் வரவிடாமல் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஒமேகா நைன் ஃபேட்டி ஆசிட் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா, உங்களோட ஹார்ட் ஹெல்த்தை வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. லைக் உங்களோட பிளட் ப்ரெஷர் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி, ஹார்ட்டில் வந்து உங்களுக்கு சர்ஜரி பண்ணியிருக்காங்க இல்லை ப்ரோன் டு சர்ஜரி அந்த மாதிரி கேசஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அரிசி சாப்பிடும்போது அதோட இஷ்யூஸ் வந்து ரொம்ப பெருசாகாமல் உங்களுக்கு கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஹார்ட் அட்டாக் வராமலும் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இந்த அரிசி வந்து சப்போர்ட்டிவாக வந்து இருக்கும். ஸோ ஓவரால் உங்களோட ஹார்ட் ஹெல்த், பிளட் ப்ரெஷர் வந்து சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி ஹார்ட் ரிலேட்டடான இஷ்யூஸ்க்காக சப்போர்ட் பண்ணுறதுனால எல்டர்ஸ் இந்த அரிசியை வந்து ரெகுலராக கன்சியூம் பண்ணும்போது அவங்களோட ஆயுட்காலம் வந்து அதிகரிக்குது. அதனால உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இருக்காங்க, அம்மா அப்பா வயசானவங்க இந்த மாதிரி யாராவது இருக்காங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த அரிசி கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு அரிசிங்க. அதனால உங்களோட வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு இந்த அரிசி வாங்கி கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் முக்கியமான பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசியில் vitamin E and vitamin C அதிக அளவில் இருக்குது. ஸோ இந்த காம்பினேஷன் பர்டிகுலராக vitamin E and vitamin C combine பண்ணி எதுக்கு சப்போர்ட் பண்ணும்னா, நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் டேமேஜ் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கும் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் டேமேஜ்லேருந்து நம்ம உடம்பு வந்து பாதுகாக்கப்பட்டாலே நமக்கு ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் வந்து வராமல் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட ஸ்கின் ஹெல்த், ஹேர் ஹெல்த் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். பர்டிகுலராக வந்து இந்த தங்க சம்பா அரிசி வந்து ஒரு மல்டி விட்டமின் சப்ளிமெண்ட்டுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லா விதமான இஷ்யூஸ்க்குமே வந்து ஏற்ற ஒரு அரிசியாக வந்து இருக்குது. ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், இதில் வந்து omega six and omega nine fatty acids இருக்குன்னு. அஃப்கோர்ஸ் இந்த ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் எல்லாமே பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். In addition to heart health, skin health, இது பார்த்திங்கன்னா உங்களோட சின்ன குழந்தைங்களோட பிரெயின் ஹெல்த், பிரெயினோட டெவலப்மெண்ட், அவங்க திங்கிங் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கு மெமரி, கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ், அட்டென்ஷன் அப்படிங்கிற வெவ்வேறு பரிணாம வளர்ச்சி, குழந்தையோட வளர்ச்சிக்கு வந்து இது வந்து உதவுது. ஸோ ஸ்கூல் போகிற குழந்தைங்க இல்லைன்னா ப்ளே ஸ்கூலில் இருக்கிறாங்க குழந்தைங்கன்னா அப்போலேருந்தே வந்து இந்த அரிசி வந்து நீங்கள் கொடுக்கலாம். போது அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து சூப்பராக இருக்கிறது, அதுக்கப்புறமா மெமரி வந்து நல்லா இருக்கிறது, அதெல்லாமே நம்ம பார்க்க முடியும். அடுத்த அரிசியில் கால்சியம் அதிகமாக இருக்குது. இந்த கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால bone metabolism and bone growth ரெண்டுத்துக்குமே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல நம்ம போன் மெட்டபாலிசம்னா என்ன, போன் க்ரோத்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். போன் மெட்டபாலிசம் அப்படிங்கிறது எல்டர்லி பர்சன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஓல்டு போன் டிஷ்யூஸ் வந்து நியூ போன் டிஷ்யூஸால் ரீப்ளேஸ் பண்ணப்படுது. நம்ம வளர்ச்சி அடையும் போது, அதாவது பர்டிகுலராக ஏஜிங் ஆகும்போது பழைய போன் டிஷ்யூஸ் எல்லாமே வீக்கர் ஆகும், புது போன் டிஷ்யூஸ் வந்து நமக்கு உருவாகாமல் இருக்கும். அதை தான் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ்னு சொல்லுவோம். இந்த ஸ்டேஜுக்கு போக விடாமல் நம்மளோட போனை வந்து ஸ்ட்ரென்த்தனாக அதை வந்து ரீமாடலிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த தங்க சம்பா அரிசி வந்து சப்போர்ட் பண்ணுது. அண்ட் போன் க்ரோத் அப்படிங்கிறது யாருக்கு ஹெல்ப் ஆகும்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க, வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த போன் க்ரோத் அப்படிங்கிற பெனிஃபிட் வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். அதனால் வளர்கிற குழந்தைங்களும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிற வயதானவர்களானாலும் சரி, இந்த அரிசியை எடுத்துக்கும் போது அவங்களோட போன் ஹெல்த் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ ஸ்கூல் போகிற குழந்தைங்க இல்லைன்னா ப்ளே ஸ்கூலில் இருக்கிறாங்க குழந்தைங்கன்னா அப்போலேருந்தே வந்து இந்த அரிசி வந்து நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த தங்க சம்பா அரிசி மேலோட ஃபர்டிலிட்டி ரேட்டை வந்து அதிகப்படுத்துறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்டெமினா வந்து கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இந்த அரிசியில் வந்து vitamin B one two three six அப்படிங்கிற நாலு விதமான பி விட்டமின்ஸும் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இம்ப்ரூவ்டு ஸ்டெமினா வந்து கொடுக்குது. அது பெரியவங்களுக்கு மட்டும் கிடையாது, சின்ன குழந்தைங்களுக்குமே வந்து ஒரு ஆறு மாதத்துலேருந்து நம்ம கொடுக்கும்போது அவங்க நல்லா பிரிஸ்காக ஆக்டிவாக வளர்கிறத பார்க்கலாம். இந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து மசில் க்ரோத்தையுமே வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கனால சின்ன குழந்தைங்களுக்கு ஈஸியாக வந்து கொஞ்சம் வெயிட் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த அரிசி வந்து ரெகுலராக அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து இந்த அரிசி கொடுக்கும்போது மெட்டபாலிசம் கரெக்டாக நடக்கிறதுனால வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மசில் க்ரோத்துக்கு வந்து முக்கியமாக நமக்கு வந்து ப்ரோட்டீன் தேவை. ப்ரோட்டீன் வந்து தங்க சம்பா அரிசியில் ஆல்ரெடி இருக்குங்க. இந்த ப்ரோட்டீனை வந்து சிந்தசிஸ் பண்ணக்கூடிய ஒரு பவர் வந்து இந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் பி காம்ப்ளெக்ஸில் உள்ள விட்டமின்ஸ்க்கு வந்து இருக்குது. ஸோ விட்டமின் பி அண்ட் அதிக அளவில் உள்ள ப்ரோட்டீன் ரெண்டும் சேர்ந்து ஒரு மசில் க்ரோத்துக்கான ஒரு சப்ளிமெண்ட்டாகவும் இருக்குது. அதனால உங்களோட குழந்தைகளோட தசை வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சி, மூளை வளர்ச்சி மூன்று விதமான வளர்ச்சிகளுக்கும் வந்து உதவுது. ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த அரிசி யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா சின்ன குழந்தைங்க, அதாவது வளர்கிற குழந்தைங்க, அதுக்கப்புறமா வயசான பெரியவங்க, மேல் இன்ஃபர்டிலிட்டி இருக்கிறவங்க அண்ட் ஸ்டெமினா இல்லாமல் அவங்க வீக்காக இருக்கிறவங்க, இந்த மாதிரி பர்சன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது தவிர எல்லாருமே வந்து தாராளமாக இந்த அரிசி எடுத்துக்கலாம், எடுத்துக்கக்கூடாதுன்னு கண்டிப்பாக கிடையாது. பட் இந்த நாலு கேட்டகரியில் இருக்கிறவங்க நிச்சயமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கான பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கிடைக்குங்க.
அண்ட் இந்த அரிசியில் வந்து என்னெல்லாம் நம்ம சமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ரைஸ் நீங்கள் வெளியே வாங்குவீங்கல்ல ரெகுலர் ரைஸ், அதில் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதே இது இதில் பண்ணலாம். அதை விட டபுள் டைம்ஸ் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொலையாக வேக வச்சாலும் நல்லாயிருக்கும், முதிரியாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். லைக் வெரைட்டி ரைஸும் செய்யலாம், தயிர் சாதம், கல்கண்டு சாதம், பொங்கல் அந்த மாதிரி விஷயங்களும் வந்து இதில் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி மட்டும் கிடையாதுங்க, நம்மக்கிட்ட எல்லா விதமான பாரம்பரிய அரிசிகளும் ரீட்டைலும் கிடைக்குது, ஹோல்சேலும் கிடைக்குது. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து வேறு ஒரு ரைஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.